திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதியில் உள்ள கவுஞ்சி அரசு மேல்நிலைப்பள்ளியில் எந்த ஒரு அடிப்படை வசதிகள் இல்லாமல் இயங்கி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கொடைக்கானல் பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் உள்ள கிளை கிராமங்களில் ஒன்றான கவுஞ்சில் அரசு பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவ மாணவியர்கள் முழு தேர்ச்சி பெற்று வருகின்றனர். இப்பள்ளியில் அடிப்படை வசதிகளான கழிவறை, குடிநீர் மற்றும் மின்சாரம் வசதி இல்லாமல் கணிப்பொறிகள் இருந்தும் பயன்பாட்டில் இல்லை என்பதாக கூறப்படுகிறது. இப்பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கு கவுஞ்சி மற்றும் கீழவரை போலூர் உள்ள மாணவ மாணவியர் வந்து பயின்று செல்லும் சூழ்நிலையில் உள்ளது. அவர்கள் சுமார் முப்பது கிலோமீட்டர் தினசரி வந்து செல்லும் அவல நிலை உள்ளது. மேலும் அங்கு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு காலை மற்றும் மாலை நேரங்களில் பேருந்துகள் இயக்க வேண்டும். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கவனத்திற்கு கொண்டு இதுபோன்று ஏழ்மை குழந்தைகள் பயன்படும் அரசு பள்ளிகளை அடிப்படை வசதிகள் செய்து தருமாறு பள்ளி சிற்றார் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.